முதலமைச்சர் நல்ல ப்ராசஸ் ஆச்சே, ஏன் உங்களுக்கு டிலே பண்றீங்க, உடனே செய்யலாம் அப்படின்னு அதுக்கு உண்டான முதல்கட்ட முயற்சிகள் நடந்திருக்கு. அநேகமாக ஜனவரி மாதத்துக்குள்ள அதை பேசி முடிச்சு சைன் பண்ணிட்டாங்கன்னா கேம்பிள்லையும் இங்கிலாந்து இருக்கக்கூடிய தமிழ்நாடு இருக்கக்கூடிய மதுரையும் கலாச்சார ரீதியாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட நகரமா மாறிடும். இதனால என்ன பயன் அப்படின்னா, முதல்ல வந்து என்னன்னா நம்முடைய கீழடியினுடைய பல விஷயங்கள் உலக அளவுல கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அங்க கேம்பில் இருக்கக்கூடிய மியூசியத்துலையும் சரி, கேம்பில் இருக்கக்கூடிய
அங்க நம்ம கீழடியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, கீழடியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
கீழடி அங்க போயிரும்.
தமிழ்நாடு திருக்குறளை பத்தி அங்க ஆல்ரெடி நிறைய திருக்குறள்லாம் போயிடுச்சு. இதெல்லாம் அங்க வந்து ஒரு தனியாக ஒரு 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 மியூசியம் மாதிரி அங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க.
ரெடி பண்ணுவாங்க, சிலபஸ்ல வைப்பாங்க.
சிலபஸ்ல வைப்பாங்க, மெயினா வந்து கல்லூரியில கொண்டு வந்து சேர்த்துருவாங்க.
சப்ஜெக்ட்ல ஹிஸ்டரியில சேர்த்து
கீழடியுடைய நாகரிகத்தை கேம்பிரினுடைய யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
பெரிய விஷயம் இல்ல அது,
அது முக்கியமான விஷயம். அது ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்து நடத்திட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப அந்த ஒப்பந்தம் போட போறாங்க. அந்த ஒப்பந்தம் போடனா இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அங்க படிக்க போகலாம், அங்க இருக்க மாணவர்கள் இங்க வரலாம். கலாச்சார ரீதியான பரிமாற்றங்கள், கேம்பிளிக்கும் மதுரைக்கும் உள்ள உறவுகள், பெண்ணிக்கும் தமிழ்நாட்டுக்கு உள்ள உறவுகள், கீழடிக்கும் தமிழ்நாட்டினுடைய நாகரிகத்துக்கு உள்ள இந்தியாவினுடைய நாகரிகத்துக்கு உள்ள உறவுகள்ங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க.